இங்கே வீட்டுக்கு வந்து சந்திரா கிட்ட அதை பற்றின குறிப்புகள் எல்லாமே எழுதி வாங்கிட்டு போகிறாங்க. தேவைப்படும் போது நானே உங்ககிட்ட வந்து அதை பற்றின ஐடியாஸ் எல்லாமே கேட்டுக்கிறேன்னு சொல்லவும் செய்கிறாங்க. அவங்க கொடுத்த ஐடியா படி நீத்து தன்னுடைய ஹோட்டலில் வேலை பார்க்குற குமார் கிட்ட கொடுக்க அவங்க அந்த ரெசிபியை தயார் பண்ணவும் செய்கிறாங்க. டேஸ்ட்டும் சரி ஃபுட்டும் சரி எல்லாமே சூப்பராக அழகாக ரெடி ஆகுது. வர கஸ்டமர்ஸ் எல்லாமே இதை நல்லா ரசித்து சாப்பிட்டுட்டு போகவும் செய்கிறது இல்லாமல் இந்த விஷயத்த நீத்துக்கிட்ட வந்துட்டு போய் சொல்கிறாங்க. நீத்து இதை கேட்டு ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. ஸ்ருதி ஹோட்டல்லையா? ஆமாம், அவங்க அவங்க ஹோட்டலில் வந்துட்டு புது புது டிஷ்ஷு எல்லாமே சூப்பராக ரெடி பண்ணுறாங்க, எல்லா ஃபுட்டுமே ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது அப்படின்னு சொல்ல என்னால் இதை நம்ப முடியலையே அப்படின்னு அங்கே நீத்து அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. ஏன்னா இதை பற்றின எல்லாத்தையும் நான் தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஹோட்டல் இந்த ஃபீல்டுக்கு வந்திருக்கேன், நான் எதையுமே தெரியாத அந்த ஸ்ருதி அதை எப்படி நல்லபடியாக ரன் பண்ணி கொண்டுட்டு போகிறாங்கன்னு இப்போ வரைக்கும் எனக்கு புரியலையேன்னு ஒரு அதிர்ச்சியான விஷயம் இங்கே இருக்க தான் செய்து. இதுக்கு என்ன பண்ணுறது, அவங்க அதெல்லாம் எப்படி ரெடி பண்ணுறாங்கன்னு தெரியலையேன்னு நீத்து யோசிக்கவும் செய்கிறாங்க. வீட்டுக்கு போன எங்கள் ஸ்ருதி அன்னைக்கு விட என்னைக்கும் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறத பார்த்ததும் ரவியே என்ன எதுன்னு கேட்க வீட்டில் எல்லாருக்குமே ஸ்ருதி வந்துட்டு இங்கே ஸ்வீட் கொடுக்குறாங்க. என்ன ஆச்சு ஸ்ருதி, ஏதாவது ரொம்ப சந்தோஷமான விஷயமான்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே கேட்கும்போது அப்போது இந்த விஷயத்துக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா, மீனாவோட அம்மா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனாவோட அம்மாவா, அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு அங்கே விஜயா ஒரு மாதிரியா முகத்தை வச்சுட்டு கேட்க உடனே இங்கே ஸ்ருதி சொல்கிறாங்க, இன்னைக்கான ஃபுட்டு எல்லாத்தையுமே அவங்க கிட்ட தான் நான் கேட்டு செஞ்சேன், அவங்க சொன்ன டேஸ்ட் படி தான் எங்கள் குமாரை சமைக்க சொன்னேன், சூப்பராக வந்துச்சு, உண்மையிலேயே அவங்க நல்ல குக் தான், இப்போ தானே தெரியுது மீனா ஏன் இவ்வளோ அருமையாக சமைக்கிறாங்கன்னு, அவங்க அம்மா கிட்டேருந்து கற்றுக்கிட்டு தான் இம்புட்டு அம்ம அருமையாக சமைக்கிறாங்க மீனாவும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை ஸ்ருதி இவ்வளோ பெருமையாக அவங்கள பேசினதை பார்த்ததும் விஜயாவுக்கு ரொம்ப பொறாம தாங்கலை. ஏமா நீ இதெல்லாம் என்கிட்ட கேட்டிருந்தா நானே அழகழகான அருமையான ரெசிபியெல்லாம் உனக்கு கொடுத்துருப்பேனேன்னு சொல்ல, ஆண்டி நீங்கள் கிச்சன் பக்கம் போயே நான் பார்த்ததில்ல, அப்படி இருக்கப்போ நான் உங்ககிட்ட எப்படி ஆண்டி கேட்க முடியும்னு சொல்லும்போது விஜயாவுக்கு ரொம்ப அவமானமாக போயிடுது. உடனே அண்ணாமலை இதெல்லாம் உனக்கு தேவையான்ற மாதிரி சிரிச்ச மாதிரி விஜயாவை பார்க்கவும் செய்கிறாங்க. மீனா வீட்டுக்கு போனியாமான்னு அண்ணாமலை கேட்க ஆமாங்கள் அப்படின்னு அங்கே ஸ்ருதியும் சொல்கிறாங்க. நல்லதுமா அப்படின்னு அவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. பாத்தியா உனக்கு கூட இந்த ஐடியா தோணிருக்காது, ஆனால் நான் எவ்வளோ அருமையாக பண்ணியிருக்கேன் பாத்தியான்னு சொல்ல இதை கேட்டதுமே இங்கே ரவியும் உன்னுடைய ஹோட்டலில் நீ புதுசாக ட்ரை பண்ணுற, நீ அப்படியே ஃபாலோ பண்ணு, அதுக்கேற்றது போல் கஸ்டமர்ஸும் வருவாங்கன்னு சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரவியும் ச ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் நீத்துவுக்கு தான் என்ன பண்ணுறதுனே தெரியலை. நீத்து ரொம்ப பயங்கர ஷாக்கிங்கில் இருக்கவும் செய்கிறாங்க. நீத்துடைய ஹோட்டல் இந்த மாதிரி போயிட்டுருக்கு, அவங்களுக்கு முன்ன மாதிரி கஸ்டமர்ஸ் வரதே இல்லை, இந்த ரவியை நம்புறது வேஸ்ட்டுன்னு இங்கே நீத்து அந்த முடிவுக்கும் வந்துடுறாங்க. அதே நேரத்தில் ரோஹிணி மீனா இந்த வீட்டில் இல்லைனாலும் மீனா பற்றின பேச்சு மட்டும் இந்த வீட்டில் ஒவ்வொரு நாளும் இருந்துக்கிட்டே இருக்கு அப்படின்ற ஒரு கோவம் இங்கே ரோஹிணிக்கு இருக்க தான் செய்தும். பாத்தியா ரோஹிணி இந்த பலகுரலை என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்க பாத்தியா அந்த பணக்கார பைத்தியம் அப்படின்னு சொல்ல, நான் கூட இவ்வளோ பெரிய ஹோட்டலை ஆரம்பிக்கிறதே ஒன்றும் தெரியாமல் இது எப்படி இந்த ஹோட்டலை ரன் பண்ணிட போகுதுன்னு நினச்சேன், ஆனால் அதுக்கு நல்ல யோசனை திறமையெல்லாம் இருக்கு, சொல்லப்போனால் மீனா அம்மாவே ஹோட்டலுக்கு கூப்பிட்டாலும் கூப்பிட்டுக்கும் போல அப்படின்னு சொல்லும்போதான் ரோஹிணிக்கு ஒரு ஐடியா கிடைக்குது. ரோஹிணி உடனே இங்கே வெளியில போகிறாங்க. இரு மனோஜ், நான் ஒரு கிளைண்ட் கிட்ட பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியே போகிறாங்க. வெளியே போன இங்கே ரோஹிணி நீத்துக்கு கால் பண்ணுறாங்க. ஹலோ நான் ரோஹிணி பேசுகிறேன்னு சொல்ல, ரோஹிணியா எந்த ரோஹிணி அப்படின்னு கேட்கும்போது ரவியோட அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சொல்லுங்க அப்படின்னு ரொம்ப சாதாரணமாக அழகாக பேசுகிறாங்க. இல்லை ஸ்ருதி புதுசாக ஹோட்டல் ரன் பண்ணிட்டு இருக்காங்க, நல்ல விதமாக கஸ்டமர்ஸ்லாம் போகிறதா சொன்னாங்க. ஆமாம், ரவியே உங்கள் ஹோட்டலில் தானே ஒர்க் பண்ணுறாரு, அதான் அங்கேயும் இந்த மாதிரி ரெசிபியெல்லாம் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்ல, அப்படின்னு ரெசிபியெல்லாம் அங்கே ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க ஸ்ருதின்னு சொல்லி கேட்க, மீனா தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், ஒரு தடவை ஹோட்டலுக்கு வந்திருக்காங்க, நான் மீட் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்க. ஆமாம், அவங்க அம்மாவும் மீனாவும் சேர்ந்து தான் அந்த ரெசிபி ஐடியாலாம் கொடுத்துருக்காங்க போல, நீங்கள் போய் அவங்கள மீட் பண்ணாலே அவங்க வந்துட்டு ஓகே சொல்லிடுவாங்கன்னு சொல்ல, இதை கேட்டதும் இங்கே நீத்துவும் சரிங்க நான் உங்களை போய் பார்க்குறேன்னு சொல்லிடுறாங்க. அட்ரஸையும் வாங்கிக்கிறாங்க, மீனா வீட்டு அட்ரஸையும். இனிமேல் ஸ்ருதியோடைய ஹோட்டலும் ஹூ ஊ தான் அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க இங்கே ரோஹிணி. நேராக என்ன பண்ணுறாங்கன்னா, நீத்து வந்துட்டு அடுத்த நாள் இங்கே அந்த இடத்துக்கு போகிறாங்க. இது என்ன இந்த இடம் இவ்வளோ மாதிரி இருக்குது, இங்கேயா இருக்காங்க அவங்க அப்படின்னு நினச்சிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. வாங்க நீத்து அப்படின்னு சொன்னதுமே இங்கே மீனாவை தான் பார்க்குறாங்க. உள்ளே வர நீத்துவை பார்த்துட்டு யாருமா இதுன்னு சொல்லி இங்கே மீனாவோட அம்மா கேட்க, அதுக்கு மீனா சொல்கிறாங்க, ரவி ஹோட்டலில் வேலை பார்க்குறாங்களா, அந்த ஹோட்டலுடைய ஓனர் தான் அவங்க அப்படின்னு சொல்லும்போது அப்படியான்ற மாதிரி சத்யா அவங்க அம்மா அப்புறம் மீனான்னு எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. உள்ள வந்து உட்காடுறாங்க. இங்கே தான் இதான் அவங்க அம்மா வீடா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமான்னு சொல்லி கேட்குறாங்க. சொந்த வீடான்னு கேட்க, இல்லை இல்லை வாடகைக்கு தான் இருக்கும் அப்படின்னு அவங்க சந்திரா சொல்ல, அப்படியான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக அவங்க முகம் போகுது. இதை பார்த்து சத்யாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. வாடகைக்குன்னே தனியாக வீட்டில் குடியிருந்தாலே இப்படி ஏளனமாக தான் பார்ப்பாங்களான்னு சத்யாவுக்கு கோவம் வரைவா தான் செய்து உடனே சத்யா சொல்கிறாங்க, நாங்களும் சீக்கிரமாக சொந்த வீடு கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லும்போது, சச்சா நான் அதுக்காக இப்படியெல்லாம் பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே தப்பாக நினச்சிக்காதீங்கன்னு சொல்லும்போது, இல்லைம்மா பரவாயில்ல இருக்கட்டும், டீ குடிக்கிறீங்களான்னு சொல்ல, ஆ ஓகே ஆண்டி அப்படிங்கிறாங்க. டீ காஃபி இதெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கும்போது உண்மையிலேயே டேஸ்ட் அற்புதமாக இருக்குது. உடனே நீத்து சொல்கிறாங்க, ஒரு முக்கியமான விஷயமா தான் நான் பேசிட்டு போகலான்னு வந்தேன்னு நீத்து சொல்ல, மீனாவும் சந்திராவும் என்ன ஏதுன்னு கேட்கவும் செய்கிறாங்க. அது ஒன்றும் இல்லை ஆண்டி, என்னுடைய ஹோட்டலுக்கு உங்களுடைய ரெசிபியெல்லாம் நீங்கள் கொண்டு வந்து கொடுக்க முடியுமான்னு சொல்லி கேட்க, என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் ஆண்டி, நீங்கள் பூக்கற்று சம்பாதிக்கிறத விட நீங்கள் எங்கள் ஹோட்டலுக்கு வந்துட்டு இந்த ரெசிபி எல்லாமே நீங்கள் எல்லாமே வந்துட்டு ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா எங்கள் ஹோட்டல் முன்னே இருக்கிறத விட கொஞ்சம் நல்ல நிலைமைக்கு வரும். அதுக்காக தான் மீனா உங்களை நான் பார்க்க வந்தேன்னு சொல்ல, மீனா சந்திரா சத்யா மூணு பேருக்கு ஒன்றும் புரியலை. ஏன்னா ஸ்ருதி தான் முதல் நாள் வந்து இதுக்கான ரெசிபியெல்லாம் வாங்கிட்டு போனாங்க, குறிப்பெல்லாம் எழுதி வாங்கிட்டு போனாங்க. இப்போ என்னடானா இவங்க தன்னுடைய அம்மாவே கூட்டிகிட்டு போக தயாராக இருக்காங்களேன்னு நினைக்கவும் செய்கிறாங்க. மீனா நீங்கள் வந்தால் கூட எனக்கு சந்தோஷம் தானே சொல்ல, இல்லைங்க என்னாலெல்லாம் வர முடியாது, நான் தான் நிறைய ஆர்டர் எடுத்து பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் இங்கே நேத்துவும் அதை விட இதில் அதிக அதிகமாக சம்பாதிக்கலாமேனா அப்படின்னு சொல்ல, எங்களுக்கு சம்பாதிக்கிறதை விட பிடிச்ச தொழிலை செய்கிறதானே எல்லாமே, உங்களுக்கு பிடிச்ச தொழில் ஹோட்டல், இதை விட பெரிய பெரிய வேலைகள் எல்லாமே இருக்குது, அதில் கூட நிறைய ஏர்ன் பண்ணலாம், நீங்கள் ஏன் இதை விட்டுட்டு போகல, ஏன்னா உங்களுக்கு இந்த தொழில் பிடிக்கும்ல, அதே போல தாங்க எனக்கும் அப்படின்னு மீனா ஒரே வார்த்தையில் அவங்க வாயை அடைக்க வச்ச உடனே நீத்துவும் அமைதியாயிடுறாங்க.
அம்மா நீங்கள் பூ கட்டி தானே வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒவ்வொரு நாளும் தினமும் நின்று அந்த கால் கடக்க பூ கட்டி வியாபாரம் பார்க்கறதுனால என்ன வரப்போகுது? பேசாமல் நீங்கள் எங்கள் ஹோட்டலுக்கு வந்தால் நான் ரொம்ப ஹாப்பி ஆகிடுவேன். ரவி கூட அங்கே தானே ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸ்ருதி எதுவுமே தெரியாமல் அனுபவம் இல்லாமல் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்காக தான் ரவியே எங்கள் ஸ்ருதி பக்கம் போகவே இல்லை. நீங்கள் எங்களை நம்பி வரலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு அந்த மாதிரி எந்த எண்ணமும் இல்லை, என்னால் அந்த வேலையெல்லாம் பார்க்க முடியாதுமான்னு சொல்ல, ஆண்டி நீங்கள் வந்து வேலையெல்லாம் பார்க்க வேணாம், ஜஸ்ட்டு நீங்கள் வந்துட்டு எங்களை கோஆப்ரேட் பண்ணால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்ல, இங்கே அவங்க அம்மா வந்துட்டு மீனா ஒரு மாதிரி பார்க்க, சந்திர சத்யாவுக்கு வந்துட்டு அவங்க வந்ததுலேருந்தே பிடிக்கல, அவங்க பேசுகிறதும் பிடிக்கல, அதனால கொஞ்சம் ஒரு மாதிரியாகவே பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் இங்கே நீத்து சொல்கிறாங்க, ஆண்டி நீங்கள் வந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவேன், இருங்க ஆண்டி ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு தன்னுடைய ஹேண்ட்பேக்கில் இருக்கு ஒரு பணக்கட்டை எடுத்து இங்கே நேராக நீட்டவும் செய்கிறாங்க. பிடிங்க ஆண்டின்னு சொல்ல மு மீனா சத்யா சந்திரா மூணு பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துக்கிட்ட, மீனா உங்கள் அம்மா வாங்கிக்க சொல்லுங்க மீனா அப்படின்னு சொல்ல, இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு மீனா ஒரு மாதிரி பேச சத்யாவும் பார்த்துட்டே இருக்காங்க. என்ன நீங்கள் வந்ததுலேருந்து எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போகிறதுலேயே தயாராக இருக்கீங்க, உங்களுக்கும் ஸ்ருதியுடைய ஹோட்டலுக்கும் நீங்கள் போட்டி இருந்துச்சுன்னா அதை நீங்கள் வேறு விதமாக தான் நீங்கள் டீல் பண்ணணும், அதுக்காக பணத்தை கொடுத்து விலைக்கு வாங்கலாம்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சத்யா கேட்க, சிச்சை நீங்கள் தப்பாக நினச்சிட்டீங்க, நான் அந்த மாதிரி எண்ணத்தோடு இங்கே வரல அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு என்ன பண்ணுறாங்க சத்யா வந்துட்டு அவங்க ஹேண்ட்பேக்கை பிடுங்குறாங்க. ஹே என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லும்போது அதில் இருக்க ஃபோனை எடுக்கிறாங்க. சத்யா என்னடா பண்ணுறேன்னு அங்கே மீனாவும் கேட்க, குடு சத்யா முதல்லன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் சத்யா அதை கொடுக்கல. அதில் இருக்க ஃபோனை எடுக்கிறாங்க, கான்டாக்ட் லிஸ்ட்டை பார்க்குறாங்க. ரோஹிணி கூட அவங்க பேசியிருக்கிறது நல்லாவே தெரியுது. ரோஹிணிக்கு நீத்துடைய ஃபோன்லேருந்து கால் பண்ணி அதை ஸ்பீக்கரில் போடுறாங்க. அப்போ வீட்டில் இருக்க எல்லாருமே கேட்குறாங்க, என்ன நீத்து அவங்க அம்மா மீட் பண்ணி பேசிட்டீங்களா, அவங்க அம்மா ஒத்துக்கிட்டாங்களா? கண்டிப்பாக ஒத்துப்பாங்கன்னு எனக்கு தெரியும், ஏன்னா இந்த பணத்தையெல்லாம் பார்த்தா அவங்க வந்துட்டு மயங்க மாட்டாங்களா என்ன, ஏன்னா இந்த பணத்துக்காக தானே அவன் திருடவே செஞ்சிருக்கான், எங்கள் ஆண்டிக்கிட்டேருந்து ஒரு லட்சம் பணத்தை திருடினது கூட அந்த சத்யா தான். அப்படி இருக்கப்போ இந்த பணத்தை பார்த்தா அவங்க அம்மாவும் மனசு மாறத்தான் செய்வாங்க. மீனாவே வேண்டான்னு சொன்னாலும் அவங்க அம்மாவோ சத்யாவோ கேட்க போகிறதில்ல. குறிப்பாக சத்யா இருக்க நேரத்தில் தானே போனீங்க, என்ன ஒத்துக்கிட்டாங்களா? அதிக சம்பளம் போட்டு தரேன்னு சொன்னால் அவங்க ஒத்துக்காம எங்கே போகிறாங்க? அதுவும் இருக்கிறது வாடகை வீடு, நிச்சயமாக அவங்களுக்கும் ஒரு பணத்தாசை இருக்க தான் செய்யும். பணத்தை நீட்டினா யாரு வேணாலும் விலைக்கு வாங்கிட முடியும், அது உங்ககிட்ட இல்லாத பணமா நீத்து, உங்கள் ரெஸ்டாரண்ட் நல்லபடியாக ரன் ஆகும் அப்படின்னு அங்கே ரோஹிணி பேச இதை மொத்த மொத்த குடும்பமும் கேட்டு ஆடி போய் நிற்க அப்படியே அந்த ஃபோனை கீழே போட்டு உடைக்கவும் செய்கிறாங்க. ஹே என்னடா பண்ணுற அப்படின்னு அந்த நீத்து சத்யா கிட்ட கோவப்பட, உனக்கெல்லாம் அவ்வளவுதான் மரியாதை, இனி இந்த இடத்துல ஒரு நிமிஷம் நின்ன அப்புறம் நான் சும்மாவே இருக்க மாட்டேன், ஒழுங்கு மரியாதை இந்த இடத்த விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லி எங்க கத்தவும் செய்கிறாங்க சத்யா. நான் கூட உன்னுடைய ஹோட்டலை முன்னேறணும் அப்படின்றதுக்காக தான் இங்கே வந்திருப்பேன்னு நினச்சேன், ஆனால் அந்த ரோஹிணி சொல்லி ஸ்ருதியுடைய ஹோட்டலை காலி பண்ணுறதுக்கு தான் இங்கே வந்திருக்கேன்னு நினச்சேன். ஆனால் அந்த ரோஹிணி சொல்லி ஸ்ருதியுடைய ஹோட்டலை காலி பண்ணுறதுக்காக தான் நீ வந்திருக்கனா, இனி இந்த நிமிஷம் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் நீ நிற்கக்கூடாது, அதுக்கான தகுதியெல்லாம் உனக்கு இல்லவே இல்லை, பணம் இருந்தால் எதை வேணாலும் வாங்கிடலாம்னு நினைப்பா அப்படின்னு சொல்லிட்டு மீனா அசிங்கப்படுத்துகிறாங்க. சத்யா மீனா ரெண்டு பேருமே வீட்டை பிடிச்ச வெளியே தள்ள நீத்து அந்த வீட்டை விட்டு வெளியே அசிங்கப்பட்டு போகவும் செய்கிறாங்க. இவ்வளோ தூரம் வந்து நம்ம நினச்சது எதுவும் நடக்காமல் இப்படி அசிங்கப்படுத்தி அனுப்பிட்டாங்களேன்ற ஒரு கோபத்தோட நீத்து அங்கேருந்து போகிறாங்க. சும்மாவே விடக்கூடாதுக்கா, என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க பாத்தியா, பணத்தை கொடுத்தா நம்ம எந்த பக்கம் வேணாலும் மயங்குன்ற ஒரு நினப்பு அவங்களுக்கு. இதை நான் சும்மாவே விட மாட்டேன்னு இங்கே சத்யா ரொம்ப கோவப்படுறாங்க. சத்யா கொஞ்சம் பொறுமையாயிரு அப்படின்னு மீனா எடுத்து சொல்கிறாங்க. ஆனால் சத்யா அதை கேட்குற மாதிரி இல்லை. ரொம்ப கோவத்தோட அந்த வீட்டிலேருந்து கிளம்பிட்டு வெளியே போகிறாங்க. ஏய் கொஞ்சம் நேரம் நிற்க சொல்லிடி அவனு இங்கே சந்திராவும் சொல்கிறாங்க. ஆனால் சத்யா திரும்பவும் அதை எதையுமே கேட்குற மாதிரி இல்லை. சத்யா நேராக முத்து வீட்டுக்கு போகிறாங்க. முத்து வீட்டில் எல்லாருமே இருக்க, ரோஹிணி வெளியே வா அப்படின்னு சொல்லி இங்கே கூப்பிட, என்னடா எதுக்குடா இங்கே வீட்டில் வந்து சத்தம் போட்டுட்டு இருக்க, அதுவும் என் மருமக பேரை பேர் சொல்லி கூப்பிடுற, உனக்கு அந்தளவுக்கு தைரியம் வந்துடுச்சான்னு அங்கே சத் விஜயா வந்துட்டு திட்ட அவங்களுக்கு வாயை மூடுங்கன்ற மாதிரி கையை மட்டுமே அமர்த்துறாங்க. அதனால விஜயா அப்படியே அதிர்ச்சியோட இங்கே சத்யாவை பார்க்க ரூம்ல இந்த ரோஹிணி வெளியே வர, உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தா பணத்தை தூக்கி வீசினா நாங்கள் என்ன வேணாலும் செய்வோம்னு சொல்லியிருப்பேன். உன்ன மாதிரி கேவலமான இடத்த சேர்ந்தவங்க நினைச்சியா? நீ தான் பணத்துக்காக எதையுமே செய்வ. உன்ன மாதிரியான கேவலமான ஒரு எண்ணம்லாம் எங்களுக்கு கிடையாது. பணத்தை முதல்ல இங்கே அத்தைக்கிட்டேருந்து நான் வாங்கினதான். ஆனால் அதுக்காக அந்த பணத்தில் நான் ஒரு காசு கூட செலவு பண்ணலை. அது முதல்ல ஞாபகம் இருக்கட்டும். அதை கூட திருடனதும் நீயும் உன் புருஷனும் நடந்துகிட்ட விதத்தால தான். திரும்பவும் என்னைய காரணம் காட்டி என் குடும்பத்தை கேவலப்படுத்தணும்னு நான் நினைச்சேன். அப்புறம் நான் உன்னை சும்மா கூட விட மாட்டேன்னு இங்கே சத்யா சத்தம் போட, எதுக்குடா என் பொண்டாட்டிகிட்ட இப்படி வந்து பேசுறேன்னு சொல்ல, அவங்க பண்ண காரியத்துக்கு தான் பேசுறேன். உனக்கு உன் தொழில போட்டினா உன் தொழில இருக்கவங்க கூட போட்டி போடு, அது ஏன் மற்றவங்களை தொழிலை கெடுக்கிறதுக்கு இந்த மாதிரி சீப்பான வேலையை பார்த்துட்டு இருக்கேன்னு இங்கே சத்யா திட்டுறாங்க. ரோஹிணி அப்படியே அடிச்சு போய் நிற்க, என்னாச்சு சத்யான்னு எங்க ஸ்ருதி சொல்ல, எங்கள் அம்மா கிட்ட நீங்கள் வந்து ரெசிபியோடைய குறிப்பெல்லாம் வாங்கிட்டு போனீங்கல்ல, ஆனால் அந்த நீத்து எங்கள் அம்மாவே விலைக்கு வாங்குறதுக்கு பணத்தை கொண்டு வந்து நீட்டுறாங்க, அதெல்லாம் இந்த ரோஹிணி சொல்லிதான் அப்படின்னு சொன்னதுமே எங்கள் ஸ்ருதிக்கு பயங்கர ஷாக் ஆகுது. அந்த ரோஹிணி அப்படியே திகச்சு போய் நின்று பார்த்துட்டே இருக்காங்க. வீட்டில் இருக்க மொத்த பேரும் பக்க பார்லரம்மா இதை செய்யணும்னு நான் எதிர்பார்த்ததுதான். ஏன்னா பார்லர் அம்மாவுக்கு தன்னை விட இந்த வீட்டில் யாருமே முன்னேறிடக்கூடாது, அவங்க ரெண்டு பேர் தான் இந்த வீட்டில் முன்னேறின மாதிரி அம்மா அவங்கள பெருமையாக பேசணுன்றதுக்காக எதையுமே செய்யக்கூடியவங்க அப்படின்னு அங்கே முத்துவும் சொல்கிறாங்க. டேய் சத்யா, அத்தை எதுவும் இல்லை மாமா, அம்மா எதுவும் நினச்சிக்கல, அம்மா என்னை இங்கே வரக்கூடாதுன்னு தான் சொன்னாங்க. ஆனால் என்னால் தான் இங்கே கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்க முடியல. இனிமே இன்னொரு தடவை யார் யாரையாவது எங்கள் வீட்டுக்கு அனுப்பி என்னை கேவலப்படுத்தணும்னு நினச்சிட்டு இருந்தேனா அப்புறம் நான் இனிமே இங்கே வந்து சத்தம் போட மாட்டேன், ஷோரூம்க்கு வந்து உங்கள் எல்லாருமே கேவலப்படுத்துவேன்னு சொல்லி சத்யா திட்டுறாங்க. சத்யா திட்டிட்டு அங்கேருந்து அசிங்கப்படுத்திட்டு ஏன் விஜயாவால் வாயை திறக்க முடியாத அளவுக்கு இங்கே பேசிட்டு சத்யா வீட்டை விட்டு வெளியே போக எல்லாருமே ரோஹிணியை முறைச்சு பார்க்கும்போது தான் மீனா கால் பண்ணுறாங்க. மீனா கால் பண்ணும்போது இந்தா நீத்து ஃபோன் பண்ணிட்டா, அவ தானே குடு அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஸ்ருதி ஃபோனை வாங்குறாங்க. அப்போ ஃபோனை வாங்கி பார்த்தா மீனாவா இருக்கு. எதுக்கு மீனா இங்கே ரோஹிணிக்கு கால் பண்ணணும் அப்படின்ற மாதிரி உடனே அதை ஸ்பீக்கரில் போடுறாங்க. அப்போது மீனா சொல்கிறாங்க, என்ன ரோஹிணி பழசு எல்லாத்தையும் மறந்துட்டு நீ பாட்டுக்கு உன் விருப்பத்துக்கு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்க போல. இங்கே பார், அந்த வீட்டில் நீ சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக உன்னை அந்த வீட்டை விட்டு நான் வெளியே வரல. உன்ன மாதிரி என்னால் அந்த வீட்டில் பொய் சொல்லிட்டு இருக்க முடியல, அதுக்காக தான் நான் அந்த வீட்டை விட்டு வெளியே வந்தேன். திரும்ப இன்னொரு தடவை என் குடும்பத்தையோ இல்லை ஸ்ருதி ஹோட்டலையோ சீண்டணும்னு நினச்சேன்னா அப்புறம் உன்னை பற்றின விஷயத்தை வீட்டில் நான் சொல்லக்கூட தயங்க மாட்டேன். எனக்கு இப்படி இருக்கவே அசிங்கமாக இருக்குது தெரியுமா, ஒவ்வொரு தடையும் உன்னை மிரட்டுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அப்படி ஒரு விஷயத்தை என்கிட்ட கொண்டு வந்ததே நீதான். உன்னை மாதிரி ஒரு பிறப்பெல்லாம் இந்த உலகத்தில் எனக்கு நினைக்கும் போது அசிங்கமாகவும் வெறுப்பாகவும் இருக்கு. இன்னொரு தடவை என் குடும்பத்தை சீண்டுன அப்புறம் நான் மனுஷியா கூட இருக்க மாட்டேன். என் புருஷனுக்காக கோச்சிட்டு வந்துட்டதா வீட்டில் எல்லாரும் நினைக்கிறாங்க.
ஆனா அந்த வீட்டை விட்டு நான் எதனால வந்தேன்னு உனக்கு நல்லா தெரியும்ல, தெரிஞ்சிருந்தும் எப்படி உன்னால இப்பெல்லாம் செய்ய முடியுதுன்னு சொல்லி கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்ட மொத்த குடும்பம் அதிர்ந்து போக, நீ வேணா உன் அம்மா வேணா உன் பையன் வேணான்னு சொல்லிட்டு இந்த குடும்பம் தான் வேணும்னு நிம்மதியா இருக்கலாம். ஆனா என்னால அப்படி இருக்க முடியலையே, என்னால உன்ன மாதிரி வீட்டில் போய் சொல்லிட்டு தெரிஞ்சு தெரியாத மாதிரி நடிக்க முடியலையே. இப்பயும் அந்த வீட்டில் நடிச்சிட்டு இருக்கேன், எப்பயுமே இந்த நடிப்பு தொடரும்னு மட்டும் நினைக்காத, எல்லாத்துக்குமே ஒரு முடிவு இருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்குன்னு சொல்லிட்டு எங்க ஃபோனை கட் பண்ணிடுறாங்க மீனா. இதை கேட்ட எங்க ஸ்ருதியும் சரி முத்துவும் சரி எல்லாருமே ஆடி போக, மீனா என்னென்னமோ சொல்றாங்க, என்ன பையன் அம்மான்னு என்னென்னமோ பேசுறாங்க, எனக்கு எதுவுமே புரியலைன்னு ஸ்ருதி சொல்றாங்க. அப்போ மீனா வீட்டை விட்டு போனது என்னால கிடையாது, அப்போ உன்னாலதான். அப்படி நீ என்ன செஞ்ச? மீனா என்னென்னமோ சொல்றான், எதுவுமே தலையும் புரியல வாலும் புரியல. அவளை நேரா வீட்டுல போய் பார்த்து என்ன ஏதுன்னு கேட்டுக்கிறேன்னு எங்க முத்து வீட்டுல இருந்து கிளம்பி போக, எங்க ரோஹிணி அப்படியே பதட்டத்தோட நிக்கிறாங்க. பதட்டத்தோட மட்டும் இல்ல பயந்து போய் நிக்க, அப்ப ஏதோ பெரிய தப்பு பண்ணிருக்கீங்கன்னு மட்டும் தெரியுது ரோஹிணி. முத்து என்ன ஏதுன்னு வீட்டுக்கு வந்து சொல்லட்டும், அதுக்கப்புறம் இந்த வீட்டுல உங்களுக்கு இருக்கு அப்படின்னு ஸ்ருதி ரொம்ப கோவமா பேசிட்டு போக, என்னடி பண்ணி தொலைச்சுன்னு விஜயா வந்து கத்துறாங்க. அதுக்கும் பதில் சொல்ல முடியாது. ரோஹிணி ரூம்குள்ள போய் கதவை சாத்திக்கிட்டு அழுகவும் செய்றாங்க. முத்து போறாரு. அப்போ உண்மை எல்லாத்தையும் மீனா சொல்லிடுவாளான்னு ஒரு பயம். அந்த பயம் அங்கே ரோஹிணி கண்ணில் நல்லாவே தெரியுது. வீட்டில் இருக்க எல்லாருக்குமே எங்கள் ரோஹிணி மேலே சந்தேகமும் வந்துடுச்சு. ரோஹிணி உள்ள ரூம்குள்ளே போயிட்டு ரூம் அடைச்சிட்டு அழுகவும் செய்கிறாங்க. அடுத்தவங்களுக்கு துரோகம் செய்யணும்னு நினைச்சா கடைசியில் அந்த பிரச்சனையெல்லாம் இப்படி தான் வந்து சேரும்.